ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏற்காடு தான் போக போகிறோம். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட். பாருங்களேன், கோவில் இருக்குது. சண்டேனால ஒரு ட்ரிப் வந்திருக்கோம். ஆல்ரெடி டூ டைம் வந்துட்டு போக முடியலைங்க. இப்போ இது மூணாவது டைமாக வந்திருக்கோம். இப்போ நாங்கள் போக போக எல்லாம் காமிக்கிறோம். சூப்பராக இருக்குங்க, பார்க்கலாம். போக போக வீடியோ பார்க்கலாம். இப்போ கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஏற்காடு ரோடு.
நாங்கள் வாக்கிங் போயிட்டு இருக்கோம்.
இந்த வழியாக போனால் யூரியல் பூங்கா போகலாம்.
ஆ உயிரில் பூங்கா. இந்த சைடில் போனால் உயிரில் பூங்கா.
என் பேர் வரல.
நாங்கள் ஸ்கூல் போகணும், நான் படிப்பேன்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வளைவு. இதுக்கு பேர் என்னங்க?
மூக்குத்தி அம்மன்.
தீரன் சின்னமலை வளைவு.
தீரன் சின்னமல்லை.
தீரன்னா எங்க அண்ணாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
இதுதான் ஃபர்ஸ்ட் வளைவு.
நான் பிடிச்சிக்கிறேன். வா, மரமா இருக்கு. நாங்க இதெல்லாம் போய் இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்குறது வரப்போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்காடுக்கு போகிறதுக்கு இங்கே ஃபஸ்ட்டு கேட்டு.
எத்தனை பேர் போகிறாங்க?
இதுக்கு வந்து பதினஞ்சு ரூபா காசு கொடுக்கணும்.
ஏய், நாங்களே இது பார்த்தோம் தெரியுமா?
பைக்குக்கு ப பதினஞ்சு, காருக்குன்னா எவ்வளோங்க?
ஒருத்தங்களுக்கு
ஆ இரண்டு சக்கரம் பதினஞ்சு, காரு ஜீப்புக்கு நாற்பது ரூபா.
பதினஞ்சு இருபது ரூபாய் தந்திருக்கோம். மீதி ஃபைவ் ருபீஸ் தாங்க தாங்க தாங்க.
ஓகே, டிக்கெட் வாங்கியாச்சுங்க. இங்கே பாருங்க குரங்குங்க.
எல்லாம் ஜம்ப் பண்ணி பாட்டில் நோண்டி தேன் பார்த்துட்டு இருக்கோம்.
டிக்கெட் வாங்கியாச்சு, பதினஞ்சு ரூபா டிக்கெட். ஓகே, இன்னைக்கு சண்டே எதுவுமே கூட்டம் நிறையா இருக்குமா இருக்கு.
டிக்கெட் டிக்கெட்.
எப்படியும் அடிவாரத்துலேருந்து ஏறதுக்கு அப்படியே ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிருங்க.
அந்த பக்கமே நம்ம வீடு தெரியும்.
லைட்டாக மழை வர மாதிரி இருக்கு. மழை வருமான்னு தெரில.
ஆ
மழை வர
ஐயோ குரங்கு பாவம்.
ஓகே,
ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இது.
ஓகேங்க. போக போக கொஞ்சம் நிறையா இது காமிக்கிறோம், பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். ஏற்காடு மலையை பாருங்க.
அங்கே பாரு, அங்கே அங்கே காமிமா,
வேணா கேள்வி எடுத்து தரேன்.
தான் மலை.
அங்கே பாரு.
கிளைமேட் செமையா இருக்கு. இந்த மாதிரி வாங்க, நீங்களும் ஒரு ட்ரிப் வாங்க. செமையா இருக்கு. நாங்களே வந்து ஒன் இயர் ஆகுது. கொரோனா வந்ததுலேருந்து வரதில்லை.
ரெ- மூணு ரெண்டு டைம் வந்தோம். ஒரு டைம் பா இ பாஸ் இல்லைன்னு அனுப்பி விட்டாங்க.
பாஸ் இல்லைன்ட்டு அனுப்பிவிட்டாங்க.
இன்னொரு டைம் இ பாஸ் கேட்கல, ஆனால் மழை வந்துருச்சு.
செம்ம மழை, எதுவுமே தெரியல.
பாதியிலே போயாச்சு, வந்தாச்சு. இன்னைக்கு மழை எதுவும் வரல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு.
எல்லாம் வாக்கிங் போனாங்க.
அங்கே பாருங்க, மேலே செமையா இருக்கு. மழையே தெரியல. இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் லென்த்தாக போகும், பார்த்துக்குங்க.
நாங்க எதுக்கு குட்டை பிடிச்சது
ஆ இங்க பாருங்க, செமையா இருக்கு.
வாவ்,
என் பையன் வேற எடுமா எடுமான்னு செமராவடி.
அங்க பாருங்க, சூப்பரா இருக்கு மங்கி.
வாங்க, இங்க பாருங்க,
கிட்ட நின்னா ஏதோ பொருளை திரண்டு ஒடியாருது.
ஒசூர்
இந்த குரங்கு மாதிரி தான் நாங்களும் சேட்டை பண்ணுவோம்.
குரங்கை விட அதிகமா என் பிள்ளைங்க சேட்டை பண்ணுவாங்க, அதையும் பார்க்கலாங்க.
எனக்கு வேணுமா?
இங்க பாருங்க,
கத்துமா?
எல்லாம் குளூர்ல எப்படி உட்காந்துட்டு இருக்குங்க பாருங்க.
ஆ
பேன்
குரங்கு
பேன் பாக்குறாங்க.
பாக்குறீங்களா?
ஏய் எல்லாம் வீட்டுக்குள்ள இருப்பாங்க, அப்புறம் வெளியே விளையாண்டுட்டே இருக்கக்கூடாது.
அங்க பாருங்க, குட்டி குட்டி குரங்கு,
ஏ குட்டி குரங்கு ஹாய் பா.
பா
குட்டி குரங்கு பிஸ்கெட்.
பிஸ்கெட் தரேன். ஏன் நீ மட்டும் தனியா இருக்காங்க?
இது மாரி பொருள்லாம் குடுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க குரங்குக்கு தீனி.
கூட்டமா இருக்குல்ல?
இருந்தாலும் பாக்கிறதுக்கு பாவமா இருக்குன்னு கொடுத்தாச்சு.
ஏன் இதே மாதிரியே பாரு. பாபா ஏன் இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சிருக்காங்க? ஆ கூட்டம் குரங்கு கூட்டம்.
குரங்கு கூட்டம்
நீ சண்டை போடாதீங்க, அப்புறம் விழுந்துட போறீங்க.
எவ்வளவு அழகால ஃபேமிலியா உட்காந்துருக்குன்னு பாருங்க.
கொஞ்சம் நவுந்து உட்காருங்க. பாவம், கொஞ்ச நேரம் பேன் பார்த்துட்டு நவுந்து.
பாருங்க,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உன் பேர் என்ன? குரங்கா? ஓகே,
நான் வீடியோ பார்த்து பார்த்து போஸ்ட் இருக்கு.
இந்த சைடு
உன் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கோமா என்னோடது. பாய், உன் பேர் என்ன?
அங்க பாரும்மா,
மூணு குரங்கு அவ்வளவு அழகா உட்காந்துருக்காங்கட்டு.
கண்டே எட்டுல குப்பையதான்.
ஆமாங்க, சூப்பரா இருக்குங்க. வாவ், சூப்பரா இருக்கு. பாருங்க, கீழே சேலம், சேலம் தாங்க இது. பாருங்க, வாவ்,
நம்ம வீடு மாதிரி இருக்கானா? பூத கண்ணாடி வச்சு பார்த்தா தெரியுமா?
பேன் பாக்குறாங்க.
அப்பா, இந்த பூத கண்ணாடி வச்சு பார்த்தா தெரியுமா அப்பா நம்ம வீடு?
வாட்டம்
அம்மா சூப்பரா இருக்கு பாருங்க மேல. வாவ், இங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் வாங்க, செம்மையா இருக்கும். வெளியூர்ல வந்தீங்கன்னா கரெக்டா ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பா
பாருங்க,
அங்க பாருங்க, குரங்கு ஜம்ப் பண்ணிட்டு இருக்காங்க மரத்துல.
எது எடுக்கிறது எது எடுக்க வேணாம்னு இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு.
நீங்க இன்னைக்கு
பாப்பா வர எங்களுக்கே சூப்பரா இருக்கு.
இது பழக்காலம் இல்லப்பா.
இயற்கையின் அழகா அதுதான். ஆமா பாருங்க, எல்லாம் பைக்ல
அப்பா
அதுனா நம்மள மாதிரி மேக்கப்பா,
போறாங்க, எல்லாம் இறங்குறாங்க.
இது பனிக்காலம்
அது நம்மள மாதிரி மேக்கப்பே பண்ணானா எவ்வளவு அழகா இருக்கு.
இறங்கி வரோம்.
பாருங்க, சிலிண்டருங்க.
வராங்க.
அங்க பாருங்க, மேக மூட்டத்தை, மேக மூட்டமா பனி.
பனிமூட்டமா மேங்க மூட்டமான்னு தெரியல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா அந்த ஜாயிண்ட் செமையா இருக்கு.
வனத்துறை துறை துறை
அங்க பாருங்க, ஒரு தாத்தாவும் இன்னொரு தாத்தாவும் கார்ல போறாங்க. தாத்தா கார் ஓட்டிட்டு போறாரு.
ஒண்ணு.
இயற்கை காட்சி பாருங்க, செமையா இருக்கு.
பழைய பாருங்க.
கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு பைக்கை நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கிறோங்க.
இங்க பாருங்க, எனக்கு ஒரு மூங்கில் குத்து ஃப்ரீயா
ஃப்ரீயா கிடைச்சிருக்கு.
கிள்ளி தள்ளு.
போய் வீட்டுல விளையாடுவேன்.
இந்த பிள்ளைங்களை வச்சு இங்கே ரெஸ்ட் எடுக்க முடியாது, கிளம்பிடலாம். ரோட்டுக்கு ரோட்டுக்கு ஓடுதுங்க. இந்தா இது பாருங்க.
ஐயோ வேணாம் வேணாம், எனக்கு வேணாம்.
ஓகே, கிளம்பலாம்.
யோசிச்சு பார்த்தாலே ஒண்ணு
அவ்வளோதான், நான் வீடு போக போறோம்னு சொல்ல மாட்டோம்.
ஏற்காடு போறோம்.
ஒன்று மேலே போய் எல்லா பார்க்கையும் சுற்றி காமிக்கிறோம் உங்களுக்கு.
கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் இருக்குது. மழை வந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு ஏற்காடு மலை ஏறணும்.
கேட்க.
சூப்பராக இருக்கு.
ஸ்பீடாக போவோம்.
இன்னும் ரெண்டாவது வளைவே வரலைங்க. அப்படியே மேலே பாருங்க, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் சேலம் வாங்க, வந்துட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
சட்டை எத்த குப்பைக்கு தான் கொட்டாத. சட்டை நாட்டை நார அடிக்க வைக்காத.
நல்லா இருக்குங்க. சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பிளேஸ். வெளியூர்லேருந்து வரீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தங்குற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும்.
சட்டை எத்தல குப்பைங்க தான் கொட்டாத. நாட்டை நாராங்க.
பாருங்க, மலையிலிருந்து தண்ணி வருது, செம ஜில்லுன்னு இருக்கும்.
ஒரு ஓஸ் வச்சு விட்ருவாங்க.
போய் குளிக்கிறியாங்க?
நான் போய் தொட்டு காமிக்கட்டுமா?
இப்போ முன்னாடி போனால் இன்னும் கொஞ்சம் அருவி மாதிரி வரும், அதில் பார்க்கலாம்.
அதான் அருவியாட்டு இருக்கும். இதுதான் நல்லாவே இருக்கு.
அருவி
குளிக்கலாமா?
ஏற்காடு மலைக்கு இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர். பாருங்க, பாறையெல்லாம் வந்து ஈரமாக தான் இருக்கு. ஆ
ரம்யா பெரியமாக்கு ஃபோன் பண்ணி
சூப்பரா இருக்கு. நம்ம பியர் கிரில்ஸா இருந்தா சூப்பரா ஏறி போயிடுவாரு மேல, இல்லைங்க? ஏதோ வீடியோ எடுத்திருப்போம் பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
போர் அடிக்குது, எப்போ போவோம்பா?
போகலாம், பாஞ்சு நாள்.
போறோம்.
எல்லாமே கம்மிதாங்க. அசான வீடியோ வந்து அது பாட்டு ரெண்டு மணி நேரம் போயிற மாதிரி இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல பிளேஸ் மட்டும் காமிக்கிறோம்.
அங்க பாருங்க, எதுவுமே இங்க பாருங்க, பயமா இருக்கு எனக்கு, பயமா இருக்கு.
சூப்பரா இருக்கு அங்க பாருங்க. எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம்னால எப்படி வீடியோ பாருங்க, சூப்பரா இருக்கு.
உங்க காமிமோ
ஃபுல்லா பனி மூட்டம் தான் பாருங்க.
காது அடிச்சுட்டு
பணி இங்கே போகுது தெரியுது.
பண்ணி போகுது, பண்ணி போகுது.
பனி போகுது பாருங்க. பாருங்க, இது பாருங்க பாலம். இந்த பாலத்துக்கு பேரு அறுபது அடி பாலம். ம் போன ட்ரிப் போன மாசம் வந்தப்ப இதோட ஸ்டாப் பண்ணிட்டு ரிட்டர்ன் போயிட்டாங்க, மழை வந்துட்டு இருந்தனால.
இந்த இடத்துல நின்னுட்டோம்.
ஆ கரெக்டாக இங்கே தான்.
ஆ இங்க நின்றுட்டு ரிட்டர்ன் போயிட்டோம்.
மழை பெஞ்சா
அப்பா எனக்கு என்ன கேக்குதா? ரத்மணி பாலம் தெரியுது.
ரெண்டாவது வளைவு வந்துருச்சுங்க. அந்த ரெண்டாவது வளைவு பேரு கொண்ட ஊசி வளைவு.
வளையம்பா.
பண்டை ஊசி வளைவு ஒண்ணுமே பாருங்க, அந்த வளைவு வந்துகிட்டே இருக்கும்.
நல்லா ரெண்டாவது வளைவு. அடுத்து அடுத்து வளைவு தான் வரும். இருபது வளைவு மொத்தம்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்டுக்கு கொஞ்சம் தூரம் லேட்டா மேல லேட் ஆகும்.
பாருங்க, சூப்பரா இருக்கு. இதான் அருவி.
அருவி கொட்டுதே,
வாவ்,
ஏய், டன் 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 டன்.
அருவி கொட்டுதே.
சூப்பரா இருக்கு.
ஐ கொட்டுது.
ஏய் பொறுமையா.
போங்க போங்க. ஆ போங்க. தண்ணி செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. செம்ம கிளைமேட் சூப்பரா இருக்கு. பார்த்து பாரு, தண்ணி எங்க போகுதுன்னா நம்ம கீழே அந்த தண்ணி பார்த்தோங்க, அதுதான்
கீழே எங்க தண்ணி வருதோ வாங்க பார்த்தோம்.
குட்டியா பார்த்தோம்ல, சூப்பரா இருக்குங்க. நானும் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து கிளம்பிடலாம். இந்த பிள்ளைங்க ரொம்ப இங்கே குளிக்கிறேங்கிறாங்க, அதனால கிளம்பிடலாம். ஓகே, கிளம்பிடலாமாங்க.
மேல அங்க நான் வாங்க பாரு, மூணாவது வளைவு. மூணாவது வளைவு வந்து இது பேரு வீரன் வாஞ்சிநாதன் வளைவு.
இதுதான் மூணாவது வளைவு. இதுக்கு பேரு
ஏய் கரெக்டா சொல்லிட்டேன்.
ஏ அப்படியே ரெண்டாவது வளைவு.
அம்மா இதான் மருவி அம்மா பண்ணி போ.
சூப்பர். இங்க ஒரு வளைவு தண்ணி. ஏற்காடே தெரியல, ஃபுல்லா பனி மூட்டம், செம்மையா இருக்கும்.
அங்க போ, அங்க போய் அங்க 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 அங்க
பாருப்பா.
நல்லா தண்ணி நல்லா இருந்துச்சேன் குளிருது.
இது நாலாவது வளைவுங்க.
நாலு பை இருபது போட்டுருக்காங்கண்ணா.
ஈவன் நம்பர்ஸை மட்டும் கொண்டை ஊசி போட்டுருக்காங்க.
இதுதான் அஞ்சாவது வளைவுங்க, சுப்பிரமணிய சிவா வளைவு.
சுப்பிரமணிய சிவா வளைவு,
சரி, மறுபடியும் ஒரு பத்தாவது வளைவுல போய் பார்க்கலாம்.
ஆ
எல்லாம் வளைவு காமிச்சா உங்களுக்கு போர் அடிக்கும்.
ஆமாம்.
பாருங்க, இப்போ பத்தாவது வளைவு வந்தாச்சு. இன்னும் பத்து வளைவு இருக்கு.
வள்ளில் ஓரி இல்ல வல்வில் ஓரி வளைவு.
ஓரி வளைவு. பையனோட தமிழ் கேட்டிங்கன்னா
அப்பா எப்பப்பா வரும்?
மயமானது.
வாங்க பாருங்க, அதே டீ கடை சூப்பரா இருக்கும், போய் பார்க்கலாங்க.
நாங்கெல்லாம் போய் நிறைய சாப்பிட போறோம்.
ரிலாக்ஸ். ஆமா பாருங்க, எல்லா டீ கடையுமே மூடி இருக்கு.
பின்னாடி இருந்து பார்க்க பறந்துற மாதிரி இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது. இங்க டீ ஸ்வீட் கார்ன்லாம் விற்பாங்க. ஒரு கடை கூட திறக்கலையே,
அப்பா என்ன இது?
ஆ
எல்லா கடையும் மூடி இருக்கு.
அது கோயில் வேலை நடக்கிறனால கோயில் மூடிட்டாங்களான்றது.
பாருங்க கோவில், முனியப்பன் கோவில்,
கோவில்ல கூட குரங்கு விட மாட்டேங்குது.
அப்பா அவங்க வராங்கப்பா கடை திறக்க.
இருட்டு முனியப்பன் கோயில்.
இருட்டு முனியப்பன் கோவில்.
ஆ
பாருங்க, எல்லாம் கும்பிட்டுக்குங்க.
டைம்
பாருங்க,
நான் வந்து
இது பதினாலாவது வளைவு.
ஏதோ தோட்டத்தை வச்சிருக்காங்க. இங்க ஏதோ இடத்துல பலாப்பழம் கீழே இருந்துச்சு.
ஃபுல்லா பாத்தீங்கன்னா பலாப்பழ மரம், இந்த மாதிரி நிறைய மரம் இருக்கும். சூப்பரா இருக்கு.
எப்படி சொல்ற பலாப்பழம்?
கண்டிப்பா ஒரு டைம் வாங்க, இல்ல லீவ் அப்படியே வந்துருங்க.
போன டைம் இங்கதான் பலாப்பழம் கீழே என்ன வீட்டு
அப்பா சொல்லு.
ஆறாவது வளைவு வந்துச்சுங்க.
ஐயோ அங்க பாருங்க,
இருக்குது நாலு வளைவு தான்.
பண்ணி போற பண்ணி போராட்டம் போ
போனவே ஃபர்ஸ்ட் ஒரு டீ ஒரு
எப்படி
பண்ணி போகுது பாருங்களேன்.
பஜ்ஜி சாப்பிடணும்.
போகுது, எப்படி போகுது.
பனி பாருங்க, புகை மாதிரி.
உங்களுக்கு போனோட
ஏன் புகை எப்படி போகுதுன்னு
போன்ல பாக்குறது தெரியாது, நான் நேர்ல பாக்குற மேல பறக்குது பண்ணி.
பாருங்க. பஸ்
எடுத்துட்டு இருக்காங்க.
டிரைவருக்குலாம் சூப்பர்.
அந்த பக்கம் ஏற்காடு ஏழு கிலோமீட்டர் போட்டுச்சு. நம்ம எடுக்கிறதுக்குள்ள சேலம் வந்துருச்சு.
ஆமா, மாதுளை பழ மரம்
சூப்பர். மாதுளை பழம் மரமா?
இங்க பாருங்க, நடுவுல யாரோ போய் நட்டு செஞ்சிருக்காங்க.
எடுக்க ஆறு கிலோமீட்டர்.
இது கட்டின
அங்க பாருங்க, செம்மையா ஒண்ணுமே தெரியல.
பண்ணி தொடுவா.
இன்னும் மேம்பட்டு தான் இருக்குமா?
ஏய், என் தோலை பாருங்களேன்,
இது காவேரி பீச். இதுல போயிட்டு என்னமோ கேட்டோம், செம ரேட் இல்லைங்க.
என் தோலை பாருங்களேன்.
அதிக ரேட்டு நூறு பத்து.
இது பாருங்க, பதினேழாவது வளைவு வந்துட்டோம். இப்போ எங்க தீனா வந்து, எங்க பையன் வந்து ஆ சொல்லுங்க.
இது வந்து இங்கிலீஷ் நாட்டுக்காரங்க தான் கட்டினாங்க.
ம்
இதை இங்கே வந்து நம்ம நாடெல்லாம் ஆள்றப்ப அவங்களுக்கு எது இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் அது மாதிரி இருந்தனால கட்டினாங்க.
அவங்களுக்கு வந்து இந்த கூலிங் ஏரியால இருக்கிறது தான் பிடிக்கும். அதனால
இது கட்டி முடிச்சோடனே அப்புறமா நாங்கள்லாம் போராட்டம் போட்டாங்க. அது வந்து நம்ம நாட்டு
அதான் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு நன்றி.
அதான்
ஐயோ, செம்ம செம்மங்க பாருங்க, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
வா, இதெல்லாம் பார்த்தா நீங்களாம் இங்கேயே ஸ்டே பண்ணு.
இந்த இந்த இதுல தாங்க ஒரு டைம் நாங்க போட்டோ எடுக்கிறப்ப விழுந்துட்டேன்.
ஆ, இந்த இது
இந்த இடத்துல தான் விழு, ஐயோ போன் விழுந்துருக்கும். இப்பதான் கொஞ்சம் வெயில் வந்திருக்கு. இப்பதான் வெயிலே பார்க்க முடியுது.
வெயில்
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏற்காடுக்கு அஞ்சு கிலோமீட்டர்.
போவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
நாங்க பதினெட்டாறு
நாங்க ஒரு குச்சியில
பதினெட்டாவது வளைவு வளைவு
வளைவு வந்துட்டோம்.
குட்டி மரத்தோட சொருகி வச்சிருக்காங்க.
சூப்பர்.
பேய்க்கு
மரம்
சாப்பிடக்கூடாது.
பாடி வெயில் வந்துருச்சுங்க பாருங்க.
நான் ஒரு தான் ஊட்டிக்கு போயிட்டு வந்தேன்.
போதும்.
பத்தொன்பதாவது வளைவு வந்துருச்சுங்கன்னு ஒரு வளைவு தான்.
பரணர் வளைவு. யார் இந்த பரணர்?
பாருங்க, சேலம் பஸ் போகுது.
அவங்க இருபதாவது
பஸ் ஒன்றரை கிலோமீட்டர்
இருபதாவது வளைவு வர.
இருபதாவது வளைவு வரப்போகுதுங்க,
என்னோட காஃபி ஷாப் இதுதான்.
அது போய் சொல்லுங்க, நம்பாதீங்க.
வரப்போகுது, வந்துருச்சு.
இளங்கோ அடிகள் வளைவு.
இருபதாவது வளைவு முடிஞ்சிருச்சு.
அக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாங்க
ஃபைவ் மினிட்ஸ்ல ஏற்காடு.
ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது.
இருபதாவது வளைவு வந்தாச்சு. ஏற்காடு போயிடும். என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா போட்டிங் ஹவுஸ் தான் இருக்கும்.
இந்த பெட்ரோல் பங்க் தான் நாங்கள் எப்பவுமே பெட்ரோல் அடிப்போம். ஆனால் நாங்கள் கீழே அடிச்சு அடிச்சிட்டோம்.
இன்னைக்கு கீழே அடிச்சுட்டு வந்துட்டோம்.
அவ்வளோதான், வர போகிறோம்.
வந்தாச்சு. அரசு தானியல் வச்சிருக்காங்க. நாங்க இங்க போக மாட்டோம்.
வந்து சீக்கிரம் ரோடு கரெக்ட்.
ஊராட்சி ஒன்றியம் ஏற்காடு தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்தாச்சு. ஆ போங்க.
அங்கே பாருங்க வந்துருச்சு பாருங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போய் டீ குடிச்சிட்டோம் எல்லாத்துக்கும் போவோம். ஏன்னா செம குளிர்.
ஃபர்ஸ்ட் குளூரா இருக்கும். டீ குடிச்சிடலாங்க. வந்துருச்சு பாருங்க.
வந்துட்டு ரொம்ப
ஏற்காடு
ஐயோ வெயில் வந்துச்சு. இங்கே தான் போட்டிங் ஹவுஸ் இருக்கு பாருங்க.
லேக். அதான் போட்டிங் ஹவுஸ், மான் பூங்கா.
இந்த இது போட்டாங்களா?
சரி போல இல்லை,
இங்க பைக் பார்க் பண்ணிட்டு பாருங்க போட்டிங் ஹவுஸ் அங்கதான் போகலாம் போகலாம்.
அங்கதான் போக போகிறோம். நிறைய பேர் மாங்காய் வாங்கிட்டு போகிறோம்.
பாருங்க இங்கதான் போட்டிங் ஹவுஸ் என்ட்ரன்ஸ்.
ஸ்வீட் கார்ன் கேள்விப்பட்டு காரம் கான் கேள்விப்பட்டு
போட்டிங் ஹவுஸ் முன்னாடி போய் பார்க்கலாம்.
எங்க போயிட்டாங்க அப்பா?
இதான் உள்ள என்ட்ரன்ஸ். இங்க உள்ளார போறதுக்கும் என்ட்ரி டிக்கெட் வாங்குவாங்க.
வராங்க பைக்ல.
பாருங்க
இருங்க, நான் பைக்ல ஏறணும். குருவிகள் என்னோட ஃபேவரட் பிளேஸ் தான்.
அதான் பாருங்க குதிரை. குதிரை ரைடுக்கு தான் வச்சுருக்காங்க.
செம பெரிய குதிரை. தாத்தா சொல்லி இந்த மாதிரி குதிரை தான் வாங்கணும். தாத்தா சொல்லி இந்த மாதிரி இது வந்து எவ்வளோ பெருசாக போகும்னு தெரியுமா?
பாருங்க பபிள்லாம் எண்பது ரூபா இந்த பபிள், பெரிய பபிள். இது முப்பது,
இதெல்லாம் நீங்க வால்ல ஓட்ட
இது ஐம்பது. ஸ்டிக்கர்ஸ்லாம் சூப்பராக இருக்கு. பாருங்க பஞ்சு மிட்டாய். ஃபஸ்ட்டு போய் ஒரு டீ குடிக்கிறோம். டீ குடிச்சிட்டு இதெல்லாம் பார்க்கலாங்க. நாங்கள் ஸ்வீட் கார்ன் வாங்குறோம். ஸ்வீட் கார்ன் இங்கே ரெண்டு டீ மிளகா பஜ்ஜி சொல்லியிருக்கோம். சூப்பராக இருக்குன்னு கடையில். Sweet corn ready. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மான் பூங்கா கிட்ட கடை, பாய் அக்கா கடை. சூப்பராக இருக்குது டேஸ்டெல்லாம். ஒரு மாதிரி பாருங்க மிளகா பஜ்ஜி இது இருபது ரூபாய். சூப்பராக இருக்குது. ஓகே எடுத்துகிட்டு போங்க. மிளகா பஜ்ஜி சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் டீ மிளகா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ மான் பூங்கா போகலாம். அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ராயல் டெக்கரேட்ஸ், ராயல் மான் பூங்கா என்ட்ரன்ஸ். காசு கொடுங்க. டிக்கெட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இருபது ரூபாய், சின்னவங்களுக்கு பத்து ரூபாய். இப்போ போகலாம் மான் பூங்காக்குள்ளே. பார்த்தீங்கன்னா போட்டிங் ஹவுஸ் எல்லாம் பனியாக இருக்கனால கிளியராக தெரியல. பாருங்க, ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க அங்கே.
எடுத்து போயிட்டாங்க.
மயில்லாம் காணோம்.
அங்க போலாம்டா.
பாருங்க, ரெண்டு குரங்குங்களை வந்து கூண்டில் போட்டு அடைச்சிட்டாங்க.
போலாம் முடியா? அப்படி வாங்க, ஏறி போடா.
சரியா சரி.
இப்போ அரைட மூஞ்சில
இந்த கூண்டுக்குள்ள மயில்லாம் இருக்கு, இப்போ ஒன்றும் இல்லை.
பனைமரம் அம்மா
ம் வா,
மூஞ்சில ஆடிட்டு முடியுமா? நம்ம இது மட்டும் காணும், பறவை கட்டுறது.
எல்லாமே டல்லாயிருச்சு. அதனால நிறையா பறவைங்க இருக்கும், ஒன்றுமே இல்லை. ஓகேங்க, இந்த பார்க்லலாம் மான் இருந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லைங்க, இதாக இருக்குது.
வாத்து எல்லாம் போச்சு.
எல்லாம் சுற்றி காமிச்சிட்டு வேறு போட்டிங் ஹவுஸ் போகிறப்ப பார்க்கலாம். ஓகே, பாருங்க, டைனோசர்ஸ் ஏறுறாங்க. செம்ம டெரராக இருக்கு.
போதும்.
ஆ பாப்பா
இப்ப நானு நானு
நான்
பாத்தீங்கன்னா குரங்கு
இப்போ ஏறு. ஆ ஏறு பாப்பா.
இப்ப நான் ஏறுறேன்.
ஏறு வரான்னு தெரியல, அவன் ஏறுறான்ட்டு இவளும் ஏறுறா.
ஐயோ அப்பா வாப்பா.
தூக்கி போட்டு தண்ணி மேல விட்டா
பாப்பா பார்த்து ஏறு. போது இறங்கிக்கோ. டைனோசர்ல மாட்டிக்கிட்டான்.
கடிச்சு தின்னு போடும். ஏய் காப்பாத்தா அப்ப தம்பி.
இறக்கிடுங்க.